ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. ராமானுஜதாச ஸ்ரீமான் Gattu Venugopalaswamy அவர்களின் அருளுரையை தற்போது அடியேன் வழங்க கேட்கலாம். 15வது அத்தியாயம், புருஷோத்தம பிராப்தி யோகம், ஸ்லோகம் 1.
ऊर्ध्वमूलम् अधःशाखम् अश्वत्थं प्राहुरव्ययम् छन्दांसि यस्य पर्णानि यस्तं वेद स वेदवित्. ஓம்.
கீதாச்சாரியா ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனுடன் சேர்ந்து நம் அனைவருக்கும் புருஷோத்தம பிராப்தி யோகத்தை போதிக்கிறார். பரமாத்மா உபதேசம் செய்கிறார். அர்ஜுனா, அஸ்வத்த மரம், அதாவது அரச மரம் என்று அழைக்கப்படும் ஒரு அழியாத மரம் உள்ளது. இது ஒரு தலைகீழான மரம். அதன் மேலே வேர்கள், கீழே கிளைகள் மற்றும் வேதங்கள் அதன் இலைகள். இந்த அஸ்வத்தம மரத்தின் ரகசியத்தை அறிந்தவர் வேதங்களை உண்மையாகவே புரிந்து கொள்ளுகிறார். அர்ஜுனா, சம்சாரா, அதாவது பிறப்பு மற்றும் இறப்பு சுழற்சி அஸ்வத்த மரம் போன்றது. இந்த மரத்தின் வேர்கள் மேல் நோக்கி இருப்பது போல இந்த மரத்தின் ஆரம்பம் மேல் லோகத்தில் இருக்கும் சதுர்முக பிரம்மா. இந்த மரத்தின் கிளைகள் கீழ் நோக்கி நீண்டுள்ளன. இது கீழ் உலகங்களை குறிக்கின்றது. அந்த கீழ் உலகங்களில் உள்ள அனைத்து தேவர்கள், மனிதர்கள், விலங்குகள் மற்றும் மரங்கள் அந்த மரத்தின் கிளைகள். இந்த மரம் ஒரு நாளும் காய்க்காது. அது எப்போதும் உள்ளது. எனவே அது நித்தியமானது மற்றும் அழியாதது என்று அழைக்கப்படுகிறது. இந்த மரத்தின் இலைகள் வேத மந்திரங்கள். வேத மந்திரங்களில் கூறப்படும் செயல்கள் இந்த மரத்தின் இலைகளாகும். இந்த ஆசை மற்றும் மகிழ்ச்சி சார்ந்த செயல்களை, அதாவது சடங்குகளை செய்வதால் இந்த மரம் தொடர்ந்து பரந்து வளரும். இந்த மரத்தின் ரகசியத்தை அறிந்தவர் வேதங்களை அறிந்தவர். இவ்வாறு கூறுவதன் மூலம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா பிறப்பு இறப்பு சுழற்சியை அஸ்வத்த மரத்துடன் ஒப்பிடுகிறார். வேதங்களின் முக்கியத்துவத்தையும் அவற்றின் மீது நாம் வைத்திருக்க வேண்டிய புரிதலையும் அவற்றில் நாம் வைக்க வேண்டிய நம்பிக்கையையும் வலியுறுத்துகிறார். மேலும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அஸ்வத்த மரத்தை வேரோடு பிடுங்கி எறிவதற்கான வழிமுறைகள் வேதங்களுக்கு உள்ளேயே உள்ளது என்றும் அறிவிக்கிறார். எனவே நாம் சிக்கிக் கொண்டுள்ள இந்த சம்சார அஸ்வத்த மரம் என்பதை உணர்ந்து இந்த சம்சாரத்தை கடந்து ஸ்ரீமன் நாராயணனை அடைவதை நோக்கமாக கொள்வோம். ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் உபதேசங்களை தியானிக்கும் பொழுது ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அல்லது ஸ்ரீமன் நாராயணனை சரணடைந்து நம் வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக மாற்ற முயற்சிப்போம். மேலும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் போதனைகளை இந்த ஸ்லோகத்தின் வாயிலாக மீண்டும் உச்சரிப்போம்.
ऊर्ध्वमूलमधः शाखम् अश्वत्थं प्राहुरव्ययं छन्दांसि यस्य पर्णानि यस्तं वेद स वेदवित्।
ஸ்ரீமத் Bhagawad Gita வின் முழு சாரமும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவால் அத்தியாயம் 18 65-70 வரை உள்ள ஸ்லோகங்களில் சொல்லப்பட்டு 8 விஷயங்களை செய்ய தரப்பட்டுள்ளது. இந்த 8 விஷயங்களை தவறாமல் பின்பற்றுபவர்களை நான் மிகவும் நேசிப்பதாகவும் அந்த பக்தர்களை எல்லா வகையிலும் பாதுகாப்பதாகவும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா உறுதியாக கூறுகிறார். ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவால் உபதேசிக்கப்பட்ட ஸ்ரீமத் Bhagawad Gita வை முழுமையாக கேட்டறிந்தவுடன் அர்ஜுனன் கூறிய அந்த வார்த்தைகள் கரிஷ்யே வச்சனம் தவா. இதன் பொருள், கிருஷ்ணா, தாங்கள் உபதேசித்தபடியே உறுதியாக செய்கிறேன் என்பதாகும். அதனால்தான் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு எல்லா விதமான வெற்றிகளையும் அளித்துள்ளார். நாமும் இந்த 8 விஷயங்களை கடைபிடிப்போம் என்று பரமாத்மாவிடம் வாக்குறுதியை கொடுப்போம். இந்த வாக்குறுதியை பரமாத்மாவுக்கு கொடுப்பதை விட மிகப்பெரிய பூஜை, தபஸ், யாகம் எதுவும் இல்லை. நாம் செய்ய வேண்டிய 8 வாக்குறுதிகளை சொல்லுகிறேன். நீங்கள் அனைவரும் உங்கள் மனதிலும் இதயத்திலும் நிலைநிறுத்துங்கள். ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவுக்கு இந்த வாக்குறுதியை கொடுப்பதன் மூலம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் திருமுகம் மகிழ்ச்சியுடன் பிரகாசிப்பதைக் கண்டு மேலும் ஆனந்தத்தை அனுபவிப்போம். இதோ அந்த 8 வாக்குறுதிகள். முதலாவது வாக்குறுதி: ஓ ஸ்ரீமன் நாராயணா, தாங்கள் உபதேசித்தபடியே அடியேன் எப்பொழுதும் உங்களையே தியானிப்பேன். இரண்டாவது வாக்குறுதி: ஓ ஸ்ரீமன் நாராயணா, தாங்கள் உபதேசித்தபடியே அடியேன் எப்பொழுதும் உங்கள் பக்தனாகவே இருப்பேன்.
மூன்றாவது வாக்குறுதி, ஓ ஸ்ரீமன் நாராயணா, அடியேன் எனது எல்லா செயல்களையும் தங்களுக்கு செய்யும் சேவையாகவே எண்ணி திருப்தியாக செய்வேன். நான்காவது வாக்குறுதி, ஓ ஸ்ரீமன் நாராயணா, நீங்கள் பின்பற்றச் சொன்னது போல் அடியேன் உங்களுக்கு சொந்தமானவன் என்பதில் எனக்கு மிகுந்த நம்பிக்கை உள்ளது. எனவே அடியேன் எப்பொழுதும் எனது கரங்களை இணைத்து உங்களையே வழிபடுவேன். ஐந்தாவது வாக்குறுதி, ஓ ஸ்ரீமன் நாராயணா, உன்னிடம் மட்டுமே சரணடைவதாக தாங்கள் அறிவுறுத்திய மாமேகம் சரணம் விரஜா என்ற உங்கள் வார்த்தைகளை நான் நினைவு கூறுகிறேன். ஸ்ரீமன் நாராயணா, அடியேன் உன்னிடம் மட்டுமே சரணடைகிறேன். ஆறாவது வாக்குறுதி, ஓ ஸ்ரீமன் நாராயணா, மா சுச்சகா என்ற உங்கள் வார்த்தைகளை நினைவு கூறுகிறேன். எனவே அடியேன் எதற்காகவும் வருத்தப்பட மாட்டேன். ஏழாவது வாக்குறுதி, ஓ ஸ்ரீமன் நாராயணா, எங்களுக்காக ஸ்ரீமத் Bhagawad Gita வை வழங்கி எங்கள் அனைவருக்கும் அருள் செய்து ஆசீர்வதித்துள்ளீர்கள். தினமும் ஒரு சுலோகத்தையாவது படிப்பேன் அல்லது கேட்பேன் என்று உறுதியளிக்கின்றேன். எட்டாவது வாக்குறுதி, ஓ ஸ்ரீமன் நாராயணா, நீங்கள் அனைத்து மனித குலத்திற்கும் Gita யை வழங்கியுள்ளீர்கள். Gita யை பற்றி அறிமுகமே இல்லாத பக்தர்களுக்கு Gita யில் உள்ள உமது வார்த்தைகளை பரப்ப முயற்சிப்பேன். ஸ்ரீமன் நாராயணா, நீங்கள் உபதேசித்தபடியே செய்வேன், உங்கள் விருப்பப்படியே நடந்து கொள்வேன், உங்களுக்காகவே பணி செய்வேன். இப்படி ஒவ்வொரு நாளும் அவர் உபதேசித்தபடியே செய்வேன் என்று சொல்வதே மிகப்பெரிய பூஜையாகும். அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் நமது வாக்குறுதியை ஸ்ரீமன் நாராயணனுக்கு வழங்குவோம். ஸ்ரீமன் நாராயணா கரிஷே வச்சனம் தவா. ஸ்ரீமன் நாராயணா, தாங்கள் உபதேசித்தபடியே அடியேன் செயல்படுவேன். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.
ऊर्ध्वमूलम् अधः शाखम् अश्वत्थं प्राहुरव्ययम्। छन्दांसि यस्य पर्णानि यस्तं वेद स वेदवित्। ॐ ऊर्ध्वमूलमधः शाखम् अश्वत्थं प्राहुरव्ययं छन्दांसि यस्य पर्णानि यस्तं वेद स वेदवित्।